மக்கள் கட்சியின் தலைவர் என்ற முறையில் பெண்கள் சார்பாக எனது அண்ணனிடம் கொள்கிறேன் மு கள்ளக்குறிச்சி மாவட்ட கலசாரத்துக்கு பேர் போன மாவட்டம் இந்த உளுந்தர்பேட்டை சட்டமன்ற தொகுதியில வீதிக்கு வீதி தெருவுக்கு தெரு எல்லா இடத்துலயும் சந்த பந்தில எல்லா இடத்துலயுமே கள்ளத்தனமா சாராய வைக்கிறாங்கண்ணா இந்த சாராயத்தை முக்கியமா ஒழிக்கணும் ரெண்டுமே ரெண்டுமே

அதனால மத இல்ல இந்த சமுதாயத்தையும் போலை பொருளாதார சமுதாயத்தையும் பெண்களுக்கு நல்ல பாதுகாப்பான சமுதாயத்தையும் உங்களால மட்டும்தான் உருவாக்க முடியும் இது ஒரு கோரிக்கையை உங்கள்ட்ட கேட்டுக்கிறேன் நன்றி